விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பதினோராம் இடத்துல சூரியனோடு இருக்கிறது. உங்களுக்கு மூத்த சகோதரர்களால் நன்மை, உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு நார்மலாகவே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உங்களுடைய ஹெல்த் மல்ல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த வாரம் கவனம் செலுத்துங்க. அது இல்லாமல் பெருசாக ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வீடு வாங்கணும், லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது நமக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், கார் வாங்கணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் யோசித்து இந்த வாரம் செய்யுங்க. எல்லாமே கிரகநிலைகள் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்க வழிய சிறப்பாக இந்த வாரம் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹையர் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, கவனம். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, குழந்தைகளால் பிரச்சனை, ரெண்டுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே உண்டு. பட் இந்த வாரத்தில் உங்களுடைய ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரத்தில் இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க அடக்கி வாசிங்க. பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இந்த வாரம் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் பிரம்மாவையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.